வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. ஃபுல் ஃபார்மில் இருக்கிறாரு தமிழ்நாட்டினுடைய IT minister doctor PTR Palanivel Thiagarajan அவர்கள். ஏனென்றால் பாஜகவை ஒரு பக்கம், அதாவது மோடியை ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் இந்த தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்குது. அது இருக்கணும், முதுகெலும்போடு இருக்கணும், செயல்படணும். அவர்களை போட்டு வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறார் PTR Palanivel Thiagarajan அவர்கள். ரொம்ப குறிப்பாக 3 குரங்குகள் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறது அப்படின்னு ரொம்ப போகிற போக்கில் அடிச்சு நொறுக்கி இருக்கிறார். இந்த காந்தி 3 குரங்கு காட்டுவார் இல்லையா, கெட்டதை பார்க்காதே, கெட்டதை கேட்காதே, கெட்டதை பேசாதேன்னு. அந்த மாதிரி மோடி செய்யக்கூடிய தவறுகளை பார்க்காதே, மோடி பேசக்கூடிய அந்த துவேஷ பேச்சுகளை கேட்காதே, மோடிக்கு எதிராக கருத்து சொல்லாதே அப்படின்னு 3 குரங்குகளைப் போல 3 தேர்தல் ஆணையர்கள் இருக்கிறார்களோ என்கிற ரீதியில் PTR அவர்கள் பதிவிட்டிருப்பது அப்படிங்கிறது பெரிய லெவலில் வைரலாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை தாண்டி தேர்தல் ஆணையம் மிக கேவலமான ஒரு காரியத்தை பாஜக செய்வதற்கு வாய் மூடி மௌனித்திருக்கிறது. அது என்னன்னா, ஒரு எலெக்ஷனில் காங்கிரஸ் கட்சிக்காரனுடைய வேட்புமனுவை அதாவது தள்ளுபடி பண்ணிட்டு பாஜக காரர் ஜெயித்ததாக, அன்ன போஸ்டாக ஜெயித்ததாக அறிவித்திருக்கிறார்கள் சூரத் நகரில் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்படியாக பல விஷயங்கள் இருக்கிறது. இந்தியா முழுக்க இன்றைக்கு எதிர்வினைகள் தேர்தல் ஆணையத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக PTR சொன்ன விஷயங்கள் அப்படிங்கிறதும் அதனுடைய பின்னணி அரசியலையும் விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. PTRோட ட்வீட்ஸ்லேருந்து நம்ம தொடங்கலாம். என்ன அப்படின்னா, நான் முதல்ல குறிப்பிட்டது தான். யஷ்வந்த் சின்ஹா அவர்கள் பதிவிட்டிருக்கிறார், When the history of the last 10 years will be written, the biggest culprit will be not to be the rulers of the day, but the Godi media அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கடந்த 10 ஆண்டுகளுடைய வரலாற்றை நீங்கள் எழுதும் போது இன்னைக்கு ஆட்சியில் இருந்த மோடி மற்றவர்கள் இவர்களை விமர்சிப்பது, அவங்க கேடுகெட்ட காரியங்களை பண்ணாங்கிறது உண்மை. ஆனால் அவங்கள விட பெரிய குற்றவாளிகள் யார் தெரியுமா? மோடி செய்த அத்தனையும் கேள்வி கேட்காமல் அவர் மடியிலும் காலடியிலும் விழுந்து கிடந்தார்களே ஊடகங்கள், the so called national media, இவர்கள்தான் மிகப்பெரிய குற்றவாளிகள் அப்படின்னு யஷ்வந்த் சின்ஹா பதிவிட்டிருக்கிறார்கள். அதற்கு டாக்டர் PTR அவர்கள் மீடியாவோட நிறுத்திடாதீங்க அப்படின்னு இதுக்குள்ள வேற 2 பேரையும் இழுத்துட்டு வந்திருக்கிறார். அதில் ஒன்று, and the sell out returning officers in places like Surat, சூரத்தில் நடப்பதைப் போல விலை போன தேர்தல் அதிகாரிகள் அவங்க. அதே போல 3 ஸ்டூஜஸ் அட் ECI, 3 கிட்டத்தட்ட ஏஜென்ட் மாதிரி அனுப்பப்பட்டவர்கள்னு வச்சுக்கலாம். ஸ்டூஜஸ் அப்படின்னா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு நம்ம நேராக போய் செஞ்சு அதில் நம்ம இமேஜ் பாதிக்க வேண்டாம், வேற ஆளை விட்டு அனுப்பி செய்ய சொல்கிறது. அந்த மாதிரி மோடிக்கு பதிலாக இன்றைக்கு பாஜகக்காரர்களாக அனுப்பப்பட்டவர்கள். அதை தான் நம்ம சொன்ன மாதிரி கண்ணை பொத்தி, காதுகளை பொத்தி, வாயையும் பொத்தி உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த குரங்குகளுடைய சிம்பலை போட்டுட்டு history will record their infamy, இவர்களுடைய கேடுகெட்ட காரியங்களை வரலாறு பதிவு செய்யும் அப்படின்னு ஒரு பதிவிட்டிருக்கிறார். அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வைரலாக பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை விட மிக முக்கியமானது, அவர் போகிற போக்கில் அடித்தது ஒன்லைன் தான். மோடி இப்போ பேசினார் இல்லையா, காங்கிரஸ் விரைவில் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டினுடைய செல்வத்தை எல்லாம் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடும்னு ஒரு மிக மோசமாக ஒரு ஃபேக் வீடியோவை, அது பிஜேபிக்காரங்களே பரப்பின ஃபேக் வீடியோ, அவங்களே உருவாக்கி கிளப்பின ஏற்கனவே இருக்கிற வீடியோவில் முன்ன பின்ன கட் பண்ணிட்டு அனுப்பப்பட்ட ஃபேக் வீடியோ. மன்மோகன் சிங் அப்படி பேசல, டாக்டர் மன்மோகன் சிங். ஆச்சா, இதை போய் மோடி எத்தனை 2006 பேசின வீடியோவை கொண்டு வந்து 13, அங்கே ஒரு 10, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு 10, இங்கே ஒரு 6, 2, 8, 18 வருஷம் கழித்து மோடிக்கு அது யாரோ சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அவர் பேசியிருக்காரு, அந்த வீடியோவை பாருங்கன்னொடனே ஜி போய் பேசுகிறார். அதற்கு ஒரே ஒரு வார்த்தை PTR போட்டார், அதை நம்ம பார்க்குறோம். Rest in peace election commission of India. இன்றைக்கு தன்னுடைய உயிரை பறிகொடுத்து ஆன்மாவை சொர்க்கத்துக்கோ அவங்க நம்பிக்கைப்படி எங்கேயோ அனுப்பி இந்த இறைவனடி சேர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தேர்தல் ஆணையத்துக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள், ஆழ்ந்த அஞ்சலிகள் அப்படின்ட்டு போட்டிருக்கிறார். ஏன்னா மோடி மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதையும் கூட செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். தேர்தல் அன்னைக்கு மணிப்பூரில் நடந்தது அது வேற லெவலில் ஒரு ஹைலைட்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா தேர்தலில் மணிப்பூரில் ஆயுதங்களை எடுத்துகிட்டு போய் அடித்து தாக்குறாங்க. அங்கேருந்து இவிஎம் தேர்தல் நடத்த விடாமல் நிறுத்துறாங்க, இவிஎம் மிஷின்களை தூக்கிட்டு ஓடுறாங்க, பூத்தை கேப்சர் பண்ணுறாங்க. இவங்க கட்சிக்காரங்க கள்ள ஓட்டு போட பூத்தை கேப்சர் பண்ணால் கூட பரவாயில்ல, அங்கே இருக்கக்கூடிய அந்த இனக்குழுக்களாக பிரிந்து கொண்டு தகராறு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? மோடி அரசால் அடக்க முடியாத டபுள் என்ஜின் பிஜேபி கவர்மெண்ட் தோத்து போய் அல்லது அவர்களுக்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடியது, ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றா தான் இருக்கணும். அந்த லெவலுக்கு இருக்கக்கூடிய அந்த இனக்குழுக்களில் இருக்கக்கூடியவர்கள் தேர்தல் நடத்த விடாமல் தூக்கிட்டு வர்றாங்க. அதில் ஆயுதத்தோடு ஓடக்கூடிய அந்த காட்சி, அந்த வீடியோ வைரலாக பரவிக்கிட்டு இருந்துச்சு. விஜய்தா சிங் அவர்கள் பகிர்ந்த அந்த வீடியோவுக்கு PTR comment போடுறாரு. What I said earlier, the ECI is a stain on our democracy. இந்தியாவினுடைய ஜனநாயகத்தில் ஒரு கரையாக இன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்பது இருக்கிறது. இப்படி ஒரு கேடுகெட்ட ஒரு தேர்தல் ஆணையத்தை நம்ம பார்க்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் பதிவு செய்கிறார். ஸோ இது வந்து மற்றும் ஒரு சைடு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்தது அவங்க கையில் எடுத்துக்கூடிய முக்கியமான விஷயம், PTR அவர்கள் அதில் பதிவு செஞ்சாங்கிறத தாண்டி இந்தியாவே இன்னைக்கு இதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா பாஜக எந்த எல்லைக்கும் போகும் என்பதற்கு இது மற்றும் ஒரு உதாரணம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது என்ன அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு டாக்டர் திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள், உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர், அவர் ஒரு போஸ்ட் பதிவு பண்ணியிருக்கிறாரு. பேப்பரில் வந்த செய்தியை, nomination papers rejected, no Congress face in fray in Surat அப்படிங்கிறது தான் அந்த நியூஸு. அதில் தான் சொல்கிறாரு பிரசாந்த் பூஷன் கமெண்ட்டுக்கு முன்னாடி நம்ம முதல்ல இந்த என்ன சம்பவம் சூரத்தில் நடந்துச்சுங்கிறத பார்த்துட்டு பிரசாந்த் பூஷன்ட்டு வருவோம். சூரத்துங்கிறது ஒரு நகரங்க, அது குஜராத்தில் இருக்குது. இந்த சூரத்துங்கிறது ஒரு வணிக நகரம். நம்ம ஊரில் திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஒரு வணிக நகரமாக இது இருக்கிறது. சரிங்களா? உங்க நம்ம சொல்கிறது பல விதமான வியாபாரங்கள் அங்கே நடக்குங்கிறது. இந்த இடத்துல ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷன்லாம் ஒரு லாங்கர் ரன்னுக்கு, ஏன்னா டிமானிட்டைசேஷன் வந்துச்சு, அதனோட ப்ரெசன்ஸு ஃபெயிலியர் அதெல்லாம் ஒரு சைடு. பட் ஜிஎஸ்டி தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு தான் அவங்களுக்கு பல விஷயங்கள் புரிய தொடங்குகிறதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் அவருடைய வேட்பு மனுவை தேர்தல் அதிகாரி அது வந்து அவர் ஏதோ சைன் வாங்கின இடத்துல 3 இடத்துல அதில் சந்தேகம் இருக்குன்னு சொல்லி அந்த வேட்பு மனுவை நிராகரிக்கிறார். இந்த வேட்பு மனு நிராகரிக்கப்படும் அப்படிங்கிற சந்தேகம் அவர்களுக்கு இருந்ததுனால இன்னொரு தடவை போட சொல்கிறாங்க. இன்னொரு காங்கிரஸ்காரர் என்ன பண்ணுறாரு, அவரும் ஒரு கேண்டிடேட் இதாக ஃபைல் பண்ணுறாரு. ஏன்னா இதை ரிஜெக்ட் பண்ணால் இவரை கேண்டிடேட்டாக ஆக்கிக்கலாம் காங்கிரஸ் கை சின்னத்தில் அப்படின்னு. அதுவும் நிராகரிக்கப்படுகிறது வேறு ஒரு காரணம் சொல்லி. யாரே அங்கே தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி காங்கிரஸ் நம்பர் 1ஐயும் காலி பண்ணியாச்சு, 2வையும் காலி பண்ணியாச்சு. பண்ணிட்டாரா? பண்ண பிறகு அடுத்த நாள் என்ன நடக்குது அப்படின்னா, அத்தனை சுயேட்சை வேட்பாளர்களும் பாஜகவுக்கு பயந்து வேட்பு மனுவை வாபஸ் வாங்கிடுறாங்க, எல்லாம் வாபஸ் வாங்கிடுறாங்க. இப்போ எதிர்த்து போட்டியிட ஆளே இல்லாததனால் சூரத்தில் பாஜகவினுடைய கேண்டிடேட் வெற்றி பெற்றதாக இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். எலெக்ஷனுக்கு முன்பாகவே அவர் வெற்றி பெற்றதாக அறிவித்து கேக் ஊட்டக்கூடிய அந்த ஃபோட்டோ, கேக்கோ ஸ்வீட்டோ ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பாரதிய பண்பாடு, கேக்கெல்லாம் வெள்ளைக்காரங்க கண்டுபிடிச்சதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. பிஜேபியினர் வந்து அதில் வந்து அந்த இந்திய பொருட்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப நரம்பு முறுக்கேற ஒரு உணர்வோடு இருப்பாங்க. ஸோ அதை வந்து ரோஷன் ராய் பதிவு செய்வதற்கு PTR அவர்கள் ஒரு கமெண்ட் அடிக்கிறாரு. அப்படியே இது வந்து மோடி வந்து அங்கே பார்த்து பண்ணார், இங்கே பார்த்து பண்ணார், இது நம்ம யாரை பார்த்து பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா, நார்த் கொரியாவில் என்ன நடக்குதோ அதையே தான் ஒரு குட்டி சைஸில் இல்லை அதையே ரெப்ளிகேட்டாக காப்பி அடிப்பதை போல் இன்றைக்கு இவர் செய்து கொண்டிருக்கிறார். நார்த் கொரியாவில் அங்கே கிம் ஜாங் உன் அப்படிங்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர் தான் அதிபர், அவர் வைக்கிறது தான் சட்டம், அது எத்தனை நாளைக்கு சிரிக்கணும் என்ன ஏதுங்கிற வரைக்கும் அவங்க பதிவு பண்ணிட்டாங்க, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதை தான் இவர் பண்ணிட்டு இருக்கார். ஒரே ஒரு வித்தியாசம், அங்கே இருக்கிறவருக்கு சின்ன வயசு கம்பேரிட்டிவ்லி, இங்கே மோடிக்கு வயசானவர். ரெண்டாவது இவருக்கு கிரே கலரில் முடி இருக்குது, அவருக்கு கருப்பு கலரில், இன்னும் முடி நரைக்கலை, அவருக்கு கருப்பில் இருக்குது. இதை தவிர அதுக்கும் இதுக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. தேர்தலில் எதிர்கட்சி நின்றுவீங்களா? எதிர்கட்சினே முதல்ல ஒரு கட்சி இருக்குமா? இப்படியாக அது ஒற்றை தன்மையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. எப்படி அங்கே வந்து நார்த் கொரியாவில் நடக்குதோ அதைத்தான் இங்கேயும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய தலைமுடியவும் வயசையும் தவிர வேறு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை அப்படின்னு மோடியை மிக கடுமையாக சாடி இருக்கிறார். Sure the ECI's eternal rest will not be disturbed and wilful blindness on the courts will continue unabated. ரொம்ப முக்கியமானது. இதில் வெறும் நம்ம தேர்தல் ஆணையத்தை திட்டுறோங்கிறது கரெக்டு. இன்னொரு பக்கம் அந்த கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கோர்ட்டு இதை நேரம் சோமோட்டோவாக எடுத்திருக்க வேண்டாம். அந்த நாட்டில் தேர்தல் என்கிற ஒரு அமைப்பு முறை, யார் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பது அது வந்து எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் சம வாய்ப்போடு நடக்க வேண்டும் என்றால் அதை உறுதி செய்வதற்கு அதுக்கு எதிராக ஏதாவது வந்தால் நீதிமன்றங்கள் சுவமோட்டோவாக எடுத்திருக்க வேண்டும். ஆனால் நீதிமன்றங்கள் இது குறித்து கவலையே படாமல் அமைதியாக இருக்கிறார்கள். இதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு PTR அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நேரடியாக அது உச்சநீதிமன்றத்துக்கான இதுதான். ஏன்னா இதை ECI கேள்வி கேட்கக்கூடியது. அஃப்கோர்ஸ் ஜுடிஷியல் கோர்ட்ஸாக நம்ம ஹை கோர்ட்ஸுமே கூட கேட்கலாம். பட் அதை தாண்டி அவங்களுக்கு கூடுதல் அதிகாரம் இருக்கிறது. ஆனால் ஏன் அவர்கள் அதை செய்யவில்லை அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்புகிறார். வெறும் தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறத தாண்டி அடுத்த கட்டத்துக்கும் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாரு. இன்னொரு விஷயம், தேர்தல் ஆணையம் ஃப்ரீ அண்ட் ஃபேருங்கிற வார்த்தையை கணக்கிலேயே வச்சுக்கல, அட்டம்ப்ட் கூட இல்லை. அதாவது இப்போ நீங்கள் அண்ணாமலை ஒரு மேட்ரு சொன்னார் இல்லையாங்க, நம்ம ஒரு உதாரணத்துக்கு தேர்தல் ஆணையம் தேர்தலெல்லாம் நடத்தி முடித்த பிறகு 1 லட்சம் ஓட்டை காணாம், பாஜகவுக்கு விழ வேண்டிய 1 லட்சம் ஓட்டு காணாமல் போயிடுச்சு அப்படின்னு அவர் ஒரு காரணம் சொன்னார். சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார், எல்லாமே சமமாக இல்லை, திமுகவும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்து என்ன தோக்கடிக்க பார்க்குது, இப்படியெல்லாம் அவர் அவருடைய அரசியல் குற்றச்சாட்டை வச்சார். அப்போ அண்ணாமலை அப்படி வைக்கும்போது ஒரு தேர்தல் ஒன்று நடந்து எல்லாருக்குமான வாய்ப்புகள் வழங்கப்பட்டு அதில் அவர் சொன்னார், இதில் இவங்க ஒரு சார்பு தன்மையோடு நடந்துக்கிட்டாங்களா, நயினார் நாகேந்திரன் சம்மந்தப்பட்ட 4 கோடி பிடிபட்டதுக்கு எப்படி நடந்ததோ அப்படிதான் ஒருவேளை திமுக காரங்கிட்ட பிடிச்சிருந்தா தேர்தல் ஆணையம் மற்றவர்கள் நடந்திருப்பார்களாங்கிறதெல்லாம் தனி கேள்வி. அதாவது அண்ணாமலைக்கு இங்கே வந்து ஒரு வெயிட்டேஜை குறைச்சிட்டு தேர்தல் நடந்துச்சாங்கிறது தனி கேள்வி. ஆனால் ஒரு எலெக்ஷன் ஒன்று நடந்தது இல்லை, அது முடிஞ்சிட்டு இது சரியில்லை அது சரியில்லை எல்லா கட்சியும் குற்றம் சொல்கிறாங்க. ஆனால் சூரத்தில் நம்ம குறிப்பிட்டதுக்கு முன்னாடி குறிப்பிட்டோம் இல்லையா, அங்கே எலெக்ஷனே நடக்கலை, அதுக்கு முன்னாடியே முடிச்சு விட்டுட்டாங்க. முடிச்சு விட்டு இவர் ஜெயித்து விட்டார் என அறிவித்து விட்டார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். ஆக்சுவலாக ஜெயராம் ரமேஷ் தான் அதை குரோனாலஜியாக ஆர்டர் படுத்தி இருக்கிறார். சூரத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட் எலக்டர் ஆஃபீஸர் இந்தியா காங்கிரஸினுடைய கேண்டிடேட் நிலேஷ் கும்பானி அப்படிங்கிறவருடைய விஷயத்தை இது பண்ணுறாரு, அதை ரிஜெக்ட் பண்ணுறாரு. Discrepancies in verification of signatures of 3 proposers. அதாவது 3 பேர் அவரை பரிந்துரை செய்திருக்கிறார்கள். அதில் அதாவது அவரை பரிந்துரை செஞ்சு சிலர் கையெழுத்து போடணும் தான், அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிலர் வந்து அந்த வேட்பாளரை பரிந்துரைக்கணும், அதுக்கு ஒரு நம்பர் ஆஃப் கவுண்ட் இருக்குது. அதில் 3 பேருடைய கையெழுத்து அவங்க கையெழுத்து மாதிரி இல்லை அப்படின்னு காரணம் காட்டி அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. அதாவது உங்கள் வேட்புமனுவில் உங்களை அந்த தொகுதியை சேர்ந்தவர்கள் போட்டதில் பிரச்சனை இருக்குன்னு. அதே போல் அதே கிரவுண்ட்ஸில் சுரேஷ் பாத்சாலா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இன்னொரு காங்கிரஸ்காரர், அவரையும் ரிஜெக்ட் பண்ணுறாரு. மற்ற எல்லாரும் நாமினேஷனை வாங்கிட்டாங்க. அண்ணா போஸ்ட்னு ஏப்ரல் 22ஆம் தேதியே அவர் வெற்றி பெற்றதாக அறிவித்து விட்டார்கள். என்ன, மே மாதம் 7ஆம் தேதி நடக்க வேண்டிய எலெக்ஷனுக்கு ஏப்ரல் 22 ரிசல்ட் வந்துருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். MSME sectors, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் எந்த அளவிற்கு மோடியினுடைய அந்யாய் கால் has spoken the BJP so badly that they attempting to match fix அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார்கள். Lok Sabha which they have won consistently since 1984 Lok Sabha elections. இதில் குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டியது, இந்த சூரத்துங்கிறது பாஜகவுக்கு கோட்டையாக இருந்திருக்கிறது. 1984 அவங்க கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட அதுக்கு அடுத்த பொது தேர்தலிலிருந்து முதல்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து அந்த சீட்டில் பாஜக தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு. 94, 84, 94, 2004, 14, 40 ஆண்டுகளாக அந்த தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தொகுதியில் நின்று எலெக்ஷனை சந்திக்க முடியாமல் இப்படி குறுக்கு வழியில் போகிறாங்க அப்படின்னா பாஜக எந்த அளவுக்கு பயந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் அப்படின்னு திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கடுமையாக பதிவு செய்திருக்கிறார். Our election, our democracy, Baba Saheb Ambedkar's constitution, all are under a generational threat. This is the most important election of our lifetime. இன்றைக்கு நம்முடைய தேர்தல்கள், நம்முடைய ஜனநாயகம், Baba Saheb doctor BR Ambedkar அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டம் எல்லாம் ஆபத்தில் இருக்கிறது. நம்முடைய வாழ்நாளில் மிக முக்கியமான தேர்தலாக நாம் இதை பார்க்க வேண்டும், அதற்கு தகுந்தாற் போல செயல்பட வேண்டும். பிஜேபி ஹத்தாவோ சம்விதான் பச்சாவோ அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகை அவர் பதிவிட்டிருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். ஸோ இது குறித்து பலரும் சமூக வலைத்தளங்கள் அடுத்தடுத்து பல விதமான சார்ஜஸ் வைக்கப்படுகிறது. ஒரு ஃபேக் வீடியோவை பிஜேபிக்காரங்க எடுத்து பரப்புனதுக்காக மோடி மேலே வேணால் அங்கே எலெக்ஷன் கமிஷன் கேஸ் ஃபைல் பண்ணாமல் இருக்கலாம். அதை பார்த்து இங்கே நம்முடைய குட்டி மோடி இருக்கார் இல்லையா, இங்கே தமிழ்நாட்டில் மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்கள், அவர் ஒரு நியூஸ் எடுத்து பரப்பி அப்போ அவர் உட்பட பலரின் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ரீசன் நியூஸாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திரு சித்தார்த் வரதராஜன் அவர்கள் ஒரு போகிற போக்கில் ஒரு கிறிஸ்பான ஒரு கமெண்ட் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா த ஒயர் ஆங்கில இணையதளம் இணைய இதழ் இருக்கு இல்லையா, அதனுடைய ஃபவுண்டிங் எடிட்டர், நிறுவனர் மற்றும் அதனுடைய ஆசிரியராக அவர் தான் இருக்கிறார். அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சூரத்தில் ஒரு ஜெயிச்சார் இல்லையா பிஜேபி கேண்டிடேட்டு முகேஷ் தலால் அப்படிங்கிறவர். ஸோ அது குறித்து ஒரு comment, Chandigarh model plus Gujarat model produces first seat for Modi before polling or results day. அதாவது தேர்தலுக்கு முன்பாக, வாக்குப்பதிவை எண்ணி சொல்லப்படுகிற நாளுக்கு முன்பாக ரெண்டு மாடல் சேர்ந்து இன்னைக்கு மோடி ஜெயித்திருக்கிறார். ஒன்று சண்டிகர் மாடல், இன்னொன்று குஜராத் மாடல் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். At this rate it may well be ஆப்கி பார் 500 பார். இப்படி எலெக்ஷன் ஆஃபீஸரை வச்சு ஆஃபீஸரை கரெக்ட் பண்ணி எதிர்கட்சியை காலி பண்ணாங்கன்னா 500 சீட்டு கூட நீங்கள் ஜெயிக்கலாங்க அப்படின்னு அவர் ஒரு கமெண்ட் கொடுத்திருக்கிறார் திரு சித்தார்த் வரதராஜன் அவர்கள். இதில் நம்ம அந்த சண்டிகர் மாடல்னா நம்ம என்னன்னு பார்த்துடணும். குஜராத் மாடலுங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அது வெளியில் ஒன்று சொல்லுவாங்க, உள்ள வேறவா இருக்கும், ஒன்றுமே இல்லாமல் இருக்கும், உருட்டு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கடந்த 10 ஆண்டுகளை நம்ம பார்த்துட்டோம். சண்டிகர் மாடல் ரொம்ப சமீபத்தில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அனில் மசின் ஒருத்தர், அவர் தேர்தலை நடத்தினார் சண்டிகருடைய மேயர் போல்ல. இந்த பக்கம் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி அதிக சீட்டை வாங்கிருச்சு, இந்த பக்கம் பிஜேபி. இவங்க போட்ட அந்த ஓட்டு சீட்டில் அவரே கிரிக்கிட்டு செல்லாதன்னு தூக்கி ஓரம் போட்டுட்டு பிஜேபி வெற்றி பெற்றதாக அறிவித்தார். உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் justice DY Chandrachud chief justice of இந்தியாவில் தலையிட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்ட ஒரு தேர்தலின் முடிவையே மாற்றி அறிவித்து, நீங்கள் அதெல்லாம் போய் திரும்ப எலெக்ஷன் நடத்தி அந்த கதையே கிடையாது, இப்போவே இங்கேயே நாங்கள் தேர்தலுடைய முடிவை மாற்றுகிறோம் என்று சொல்லி அனில் மசியினுடைய அந்த தீர்ப்பை மாற்றி ஆம் ஆத்மியினுடைய மேயர் வேட்பாளர் வெற்றி பெற்றதாக, ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணியுடைய மேயர் வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அங்கேயே உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வு அறிவிக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாடல், அதாவது ஆஃபீஸரை செட் பண்ணிட்டோம்னா அம்பையரை செட் பண்ணிட்டா மேட்ச்சில் ஜெயிச்சிடலான்னு இப்போ ஐபிஎல் சீசன் அப்படிங்கிறதுனால எல்லாம் ஓட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, அது அந்த சார்ஜை கொண்டு போய் மும்பை இந்தியன்ஸ் மேலே வைப்பாங்க யூஸ்வலாக. ஸோ அது ஒரு பக்கம், ஏன்னா அம்பானிகிட்ட எல்லாருமே வாங்க முடியும், அம்பையரை வாங்க முடியாதா அப்படின்னுட்டு அப்படிலாம் பேசுவாங்க. அது ஒரு விமர்சனம். அந்த மாதிரி இந்த பக்கம் வந்தோம்னா அம்பானியினுடைய ஆத்ம நண்பர், அதானியினுடைய ஆத்ம நண்பர், அப்போ ஜிகே அந்த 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 டாக்டிக்ஸ் தெரியாதா அப்படின்னு ஒரு சாரார் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் சொன்ன மேட்ச் ஃபிக்ஸிங்கும் சித்தார்த்த வரதராஜன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆளையே நம்ம ஆளாக இறக்கி விட்டுட்டோம். தேர்தல் ஆணையரும் நம்மால் தான். இப்போ இந்த ஆள் இப்படி தவறு பண்ணுறாரு, இங்கே ஒரு எலக்ட்ரல் ஆஃபீஸராக ஒரு இருக்கிறார் டிஸ்ட்ரிக்டில், அவர் ஒரு தவறு செய்கிறார். யார் கேள்வி கேட்கணும்? மாநில எலெக்ஷன் கமிஷனர்கிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அவங்கெல்லாம் யார்? ஜி பார்த்து அப்பாயின்மெண்ட் பண்ண ஆள். அப்போ மாநில எலெக்ஷன் கமிஷனர் கேட்கலன்னா யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? மத்திய தேர்தல் ஆணையர்கிட்ட. அவங்க 3 பேர் யார்? ஜி பார்த்து அப்பாயின்மெண்ட் ஆள். அப்போ இந்த மூணு லெவல்லையும் அப்புறம் நீங்கள் யார்கிட்ட போவீங்க? கோர்ட்டுக்கு போவீங்க. கோர்ட்டு சொல்லி எலெக்ஷன் முடிச்சுட்டு வாங்க, உடனடியாக பார்க்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்ல போகிறாங்க. அவங்க தான் கண்டுக்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இப்போ இந்த லெவலுக்கு எல்லாமே அவங்க ஆளாக இருக்கும்போது செட்டப் பண்ணக்கூடிய அந்த மேட்ச் ஃபிக்ஸிங் மாடலாகத்தான் இது இருக்கிறது அப்படிங்கிறத குற்றச்சாட்டு தான் வைக்கிறார். இதுதான் பிரசாந்த் பூஷன் அவர்கள் ரொம்ப ஷார்ப்பாக குறிப்பிட்டது. பிஜேபி 2024 ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆஃப் போல்ஸுக்கு பிறகு தோற்கிறார்கள் என்கிற தகவல் அவர்களுக்கு ரகசிய தகவல் போய் சேர்த்ததன் காரணமாக, புரிந்ததன் காரணமாக இன்னைக்கு மோடிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பயமும் நடுக்கமும் மோடியை பிடித்து ஆட்டுகிறது. அதன் காரணமாக என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. மொதல் விஷயம், முஸ்லீம் ஹிந்துவுக்கு இடையிலான மோதலை உருவாக்குவதற்கு அவர் பேசியது. ரெண்டாவது, பிஜேபி தேர்தல் ஆணையரை செட்டப் பண்ணி எதிர்கட்சியினுடைய வேட்புமனுவை ரத்து செய்வது, தள்ளுபடி செய்வது அப்படிங்கிற வேலையை பார்த்துருக்கு. இந்த நாட்டில் நியாயமான நேர்மையான தேர்தல் எங்கெங்க நடக்குது அப்படின்னு மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டும் கூட. இது அடுத்தது கோர்ட் கேசஸ்க்கு நகரப்போகிறதா, மக்கள் இதை எப்படி உள்வாங்க போகிறாங்க? குஜராத்தில் 40 வருஷமாக திரும்ப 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 ஜெயிச்சுட்டு இருக்க ஒரு சீட்டில் தேர்தலை சந்திப்பதற்கு பாஜகவுக்கு பயமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்கு பின்னால் 1000 விஷயங்கள் இருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகளை நம்ம அதை பார்க்கலாம், பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.